அனைவருக்கும் வணக்கம். யூடிஐ மியூச்சுவல் ஃபண்டின் ஃபண்ட் இன்சைட் தொடருக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நம்முடன் ஃபண்ட் மேனேஜர் திரு வி ஸ்ரீவத்சா இருக்கிறார். அவருக்கு ஈக்விட்டி ரிசர்ச் மற்றும் ஃபண்ட் மேனேஜ்மெண்டில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் உள்ளது. திரு ஸ்ரீவத்சா, யூடிஐ லார்ஜ் மற்றும் மிட் கேப் ஃபண்டின் ஆராய்ச்சி மற்றும் பங்கு தேர்வு செயல்முறையை எங்களுக்காக விளக்க முடியுமா? மேலும் போர்ட்ஃபோலியோ உருவாக்கத்தில் உள்ள முக்கிய காரணிகள் என்னென்ன?
இந்த ஃபண்ட் முடிவெடுக்கும் செயல்பாட்டின் மையமாக இருந்து ஒப்பீட்டு மதிப்பீடு அடிப்படையில் நிர்வகிக்கப்படுகிறது. நாங்கள் ஒப்பீட்டு மதிப்பீட்டை நான்கு கோணங்கள்ல பார்க்கிறோம். முதலில், நன்கு நிறுவப்பட்ட மெச்சூர் லார்ஜ் கேப் நிறுவனங்கள் அவற்றின் வரலாற்றோடு அல்லது பரவலான சந்தையோடு ஒப்பிடும்போது அவை நீண்டகால சராசரி மதிப்பீட்டிற்கு கீழ் வருகிறதா என்பதை பார்க்கிறோம். இது பல்வேறு விஷயங்களால் மதிப்பீடு குறைந்துள்ள முக்கியமான லார்ஜ் கேப் நிறுவனங்களை அடையாளம் காணும் முக்கியமான உத்தியாகும். நீண்ட கால செயல்திறன் மற்றும் நிலைத்தன்மை உடன் வரலாற்றை கொண்டுள்ள நிறுவனங்களை நாம் தேர்வு செய்கிறோம். மேலும் அந்த மதிப்பீடு குறைவு தற்காலிகமானது என்று நம்புகிறோம். இரண்டாவது, தவறாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்கள். இவை நல்ல நிதி அளவுகோல்கள், நல்ல நிர்வாகம், நல்ல மேலாண்மை மற்றும் செயல்திறன் வரலாறு கொண்ட நிறுவனங்களாகும். ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக மார்க்கெட்டில் தவறாக மதிப்பிடப்பட்டுள்ளன. இந்த நிறுவனங்களை தேர்வு செய்வதற்கு முன் அதன் வணிகம் மற்றும் நிர்வாக திறன்களை நாங்கள் ஆழமாக ஆய்வு செய்கிறோம். மூன்றாவது, சுழற்சி சார்ந்த பங்குகள் பொதுவாக அந்த சுழற்சி சாதகமாக இல்லாத போது மதிப்பில் குறைவாகவே இருக்கும். சுழற்சி கீழே இருக்கும் நேரங்களில் இந்த வாய்ப்புகளில் நாங்கள் லாபம் ஈட்ட முயற்சிக்கிறோம். மற்றும் கடைசியாக, ஸ்மால் கேப்களுக்காக நாங்கள் வளர்ச்சி நோக்கமுடைய ஸ்மால் கேப் நிறுவனங்களை நியாயமான மதிப்பீட்டில் அடையாளம் காண்பதில் கவனம் செலுத்துகிறோம்.
இந்த ஃபண்ட் தொடர்ந்து முதல் நான்கு இடங்களை பிடித்து அற்புதமாக செயல்படுகிறது. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணிகள் என்னென்ன?
ஆமாம், குறைவாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்களை கண்டறிவதில் உறுதியான கவனம் மற்றும் அதே நிறுவனங்களில் முதலீடு செய்வதில் கட்டுப்பாடு, சந்தை ஏற்ற இறக்கங்களை பொருட்படுத்தாமல் முதலீடு செய்வது ஆகிய விஷயங்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் சிறப்பாக செயல்பட உதவியுள்ளன. இதற்கும் மேலாக, வளர்ச்சி நோக்கமுள்ள மிட் மற்றும் ஸ்மால் கேப் நிறுவனங்கள் மற்றும் தவறாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்களில் கவனம் செலுத்தியதும் எங்களுக்கு உதவியுள்ளது. நாங்கள் மதிப்பீடுகளில் கட்டுப்பாட்டுடன் இருக்கிறோம் மற்றும் மதிப்பீடு பலன் தரவில்லை என்று நம்பும் இனங்களில் நாங்கள் வெளியேற தயங்க மாட்டோம்.
மொத்த சொத்து ஒதுக்கீட்டில் யூடிஐ லார்ஜ் மற்றும் மிட் கேப் ஃபண்டை முதலீட்டாளர்கள் எப்படி பார்க்க வேண்டும்?
ஆம், அது எப்படி என்றால், முதலீட்டாளர்கள் யூடிஐ லார்ஜ் மிட் கேப் ஃபண்டை தங்கள் முக்கிய சொத்து ஒதுக்கீட்டின் ஒரு பகுதியாக பார்க்க வேண்டும். லார்ஜ் கேப் பகுதி நிலைத்தன்மையும் எதிர்ப்பும் தருகிறது. அதே சமயம் மிட் கேப் பகுதி கூடுதல் வளர்ச்சி வாய்ப்பை உறுதி செய்கிறது.
ஐந்து வருடம் அல்லது அதற்கு மேலான காலகட்டம் கொண்ட முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு போர்ட்ஃபோலியோ கட்டுமானத்தில் வலிமையும் வளர்ச்சியும் ஒரே ஃபண்டில் வழங்கும் ஒரு முக்கிய கட்டமா பொருந்துகிறது.
நன்றி திரு ஸ்ரீவத்சா. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.